Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம். எட்டயபுரம் சந்தை வந்து எல்லாரும் சனிக்கிழமை தான் சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை மத்தியானம் மூணு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. முந்தின நாள் மத்தியானம் மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் பத்து மணி வரைக்கும் நடக்குது. இந்த வெள்ளிக்கிழமை சந்தை வந்து செம்மறி ஆடுகள் வந்து நிறைய வருது. செம்மறி ஆடுகள், பொட்டாடுகள், மயிலம்பாடி இந்த ஆடுகள்லாம் நிறையா வருது. வெள்ளாடுகளும் முந்தின நாளே கொண்டு வந்துடுறாங்க வெளியூர்காரங்கெல்லாம். இந்த வியாபாரம் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க, உள்ள நடந்துகிட்டு இருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா இருக்கு. கொம்புலாம் உருவுனதானே?
ஆமா, ஒரு கூட ஒரு கூட தான், ஒரு கூட தான்.
ஒரு நேரம் உருவி இருப்பீங்க என்ன?
ஆமா ஆமா,
சரி, இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
இது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு ஒரு வருஷம் ஆக போகுதுண்ணே.
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு மேலதான் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
பதினாலு மாத்த குட்டி.
பதினாலு மாதம் குட்டி. சூப்பர். என்ன விலை சொல்றீங்க ஒரு குட்டி?
ஒரு குட்டி பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா சொன்னோம்.
ஒரு
பதினெட்டு ரூபா சொல்றீங்க.
பதினாறு ரூபாய்க்கு வித்தாச்சு.
வித்தாச்சு வித்தாச்சு.
பதினாறு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஆமா, வித்தாச்சு வித்தாச்சு.
எல்லா குட்டியும் வித்தாச்சு. ஒரு குட்டி பதினாறாயிரம் ரூபாய்க்கு விற்று முடிஞ்சிட்டு. பதினாறாயிரம் ரூபாய்க்கு வித்துச்சுன்னா இடம்னா என்னென்ன இருக்கும்?
எடை இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும், இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். கர்நாடகா குறும்ப ஒரு நாலு மாதம் இருக்கும் குட்டி. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி. இது முட்டுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கல்ல இந்த குட்டி?
ஆமாம், எல்லாத்துக்கும் பயன்படுது. எல்லாத்துக்கும் எல்லா கறி தொழிலுக்காகவும் இப்போ முட்டுக்காகும் பயன்படுத்தும்.
முட்டுக்கு நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. நல்ல பணங்குறும்ப இந்த இதில் தான் வருதுண்ணே. சரி, என்ன விலையில கிடக்கு ஜோடி?
ஏழு ரூபா சொன்னோம்னே, ஏழு ரூபா சொன்னோம்.
ஜோடி ஏழு ரூபாயா? எதுவும் கேள்வி ஆச்சா?
ஜோடி ஏழு ரூபா, ஒரு குட்டி ஒன்று ஏழு ரூபா, ஏழு ரூபா.
ஒரு குட்டி ஏழு ரூபா. எதுவும் கேள்வி வச்சாங்களா? விலை வச்சாங்களா?
அஞ்சு ரூபா கேட்டிருக்காங்கண்ணே.
அஞ்சு ரூபாய் கேட்டிருக்காங்க. இன்னும் இன்னொரு இரநூத்தம்பது ஐநூறு, இன்னொரு இரநூத்தம்பது ரூபா இல்லை ஐநூறுரூவால தான் கிடக்கு.
அஞ்சே கால் அஞ்சு ரூபா கொடுத்துருவோம், கொடுத்துருவோம்.
கர்நாடகா குறும்ப நல்ல நல்ல கலர் குட்டி, செம்புட்டு கரும்புட்டு, நல்லா பார்க்கவே அம்சமாக இருக்குது.
ஆமாண்ணே. ஆ கரும்போட்டுண்ணே.
ரெண்டுமே கிடா குட்டியா?
ரெண்டு கிடா மாதிரிண்ணே.
ரெண்டும் கிடா குட்டி. ஒரு நாலு மாதம் குட்டி இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
அது உள்ளதானே, மூணு மாதம் குட்டி இருக்கு.
மூணு மாதம் குட்டி தான் இருக்கும்.
ஆமாம்,
நல்லா வளர்ந்துருக்கு. அது ரெண்டுண்ணே?
இது ரெண்டும் பொட்டை குமாரிண்ணே.
அது ரெண்டும் பொம்மரி, இது ரெண்டும் கிடா. நாலு நாலு இது கொண்டு வந்திருக்கீங்க. இந்த ரெண்டு கிடா மரியை மட்டும் சொல்லுங்க.
நாலு பத்து பத்து உருப்படி கொண்டு வந்தேன் வித்தாச்சு.
எத்தனை?
பத்து கொண்டு வந்தேன்.
பத்து கொண்டு வந்தீங்க போயிட்டு
ஆறு வயசு இந்த நாலு தான்.
நாலு தான் கிடக்கு. இந்த ரெண்டு கிடாமரி மட்டும் சொல்லுங்க, எவ்வளோ சொல்றீங்க?
நான் பதிமூணு ரூபா பதினாலு ரூபா சொன்னால் பதிமூணு ரூபான்னு விட்டுற வேண்டியா.
பதினாலு சொல்லியிருக்கீங்க.
பதிமூணு ரூபான்னு விட்டுற வேண்டியா.
பதிமூன்றுனா விட்டுறலாம்.
ஆமாம், கேள்வி வந்துக்கிட்டு இருக்காங்க.
கேள்வி ஏதாச்சும் வச்சாங்களா? வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் பக்கத்தில் வரல.
ஆமாம், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, வருவாங்க.
சரி, இந்த பொம்மரி சொல்லுங்களேன்.
ஆமாம், வருவாங்க. ஒரு மாதிரி பத்து ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேண்ணே.
பொட்டுல ஜோடி பத்து பத்து.
ஆமாம், ஒம்பது ரூபான்னு விட்டுற வேண்டியாண்ணே.
ஆனால் சில பேர் இந்த பொம்மரியும் வளர்த்து நல்ல சேல்ஸு கொண்டு வந்துடுறாங்களே, நல்ல வெயிட் ஏறிடுதுல்ல.
ஆமாம் ஆமாம், அதிலே கொண்டு வந்துடுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்? ஆ
இல்ல இப்படியே பொழுது போகுது. சில ஆள் இந்த போட்டு கேட்பாங்க, இந்த போட்டு பெரியம்மா வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ நல்ல ஒரு குட்டி குருவை பொட்டை குட்டி நல்லா இருக்கும். ஒரு மூணு மாதம் இருக்கும். என்னண்ணே நல்லா இருக்கும். என்ன விலைண்ணே சொல்கிறீங்க?
நாலரை.
நாலரை. எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா?
ஆ கேட்கலாம்.
கேட்கல.
மூன்று மூன்று கேட்காங்க.
மூன்றரை கேட்குறாங்க. இன்னும் கட்டுப்படியான விலைக்கு வரல.
ஆ ஆ வரல வரல.
சரி, நல்லா இருக்கு. இந்த இதெல்லாம் வாங்கி வளர்த்தா என்ன லாபம்? கொட்டாடுலாம் ஆடா மாற்றலாமா?
ஆ ஆ மாத்திரம் ஆடாக்கிறோம்.
இல்லை கொஞ்சம் பருவத்துக்கு குறைச்சாலும் நல்ல விலைக்கு வித்துடலாம், விற்கலாம்.
ஆ வைக்கலாம் வைக்கலாம்.
என்ன மொத்தம் எத்தனை கிடக்கு?
ஆடு விளாடு வரணும்.
ஏன் மொத்தம் பதினாறு குட்டி கிடக்குண்ணே.
பதினாறு குட்டி. பதினாறு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, பதினாறு தான் கொண்டாந்தேன்.
சரி, விலை என்ன விலை சொல்கிறீங்க? முடிஞ்சிட்டா முடியலையா?
முடிஞ்சுண்ணே. விலை எட்டு ரூபா சொன்னேன்.
விலை ஜோடி வந்து எட்டு ரூபாயா? ஒன்றா ஜோடி எட்டாயிரம்.
எட்டு ரூபா ஜோடி, எட்டு ரூபா சொன்னேண்ணே.
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஆமாண்ணே, போகிறாங்க கிடக்கு.
ஏ ஜோடியே எட்டாயிரம். ஒரு குட்டி நாலு ரூபா தான் சொல்கிறிய.
ஆமாண்ணே, எட்டாயிரம். ஆமாண்ணே, முடிஞ்சுண்ணே.
விலை விலை முடிஞ்சிட்டு. சரி, ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு.
ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஆமாம், ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் குட்டி.
ஆமாண்ணே,
சூப்பர், எல்லாம் நல்லா இருக்கு. பொட்டு குட்டி.
ஆமாண்ணே.
இது என்ன குட்டி?
ரா குட்டிம்பாங்கண்ணே.
ரா குட்டிம்பாங்கண்ணா.
ஆமாம், பொட்டு குட்டிலே கிராஸு.
பொட்டு குட்டியில் கிராஸு.
ஆமாம்,
எட்டாயிரம் ரூபா சொல்லி ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு.
ஏழு ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
சரி, இதெல்லாம் ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குமாண்ணே?
இது ஒரு ஆமாம் ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டி தான் ஆகுது, மூணு மாதம் ஆகல.
ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டி தான் இருக்கும்.
ஆமாண்ணே.
சரிண்ணே, இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் மூணு மாதம் குட்டியை வாங்கி வளர்த்தா என்ன லாபம்னே நமக்கு கிடைக்கும்?
என்ன பார்க்குற பொறுத்துண்ணே.
சரிண்ணே,
ஒரு செம்பரி குட்டியை பொறுத்த ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க காசாகி கொடுத்துரும்.
மூணு மாதத்துக்கு கொடுத்துருப்பேன்.
ஆமாம், வெள்ளாட்டம் குட்டி வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் விற்கணும்.
சரி,
இது ஆட்டுக்காரங்களுமே ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கழிச்சிருவாங்க.
ஆ
அடுத்து வாங்கி வளர்க்குறோம், மூணு மாதத்துக்கு நல்லா இறை பார்த்தோம் கழிச்சிடலாம்.
சரி, இந்த குட்டியை வாங்கி ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம்,
ஆமாம், ஏன்னா நல்லா இறை பாங்க வச்சு செஞ்சோம் அப்படின்னா மாதத்துக்கு அஞ்சு கிலோ கூடும்ண்ணே குட்டிங்க.
மாதத்துக்கு அஞ்சு கிலோ கூடுமா?
அஞ்சு கிலோ தாராளமான முறையில் கூடும் செம்பரி குட்டியை பொறுத்த அளவில்.
அப்படியே. ஆனால் மேய்ச்சல்ல தானே போடணும்.
நம்ம வைக்கிற மேய்ச்சல், நம்ம இந்த உலர் தீவனங்கள் வந்து நிறைய சேர்க்கலாம். துவரம் போட்டு உளுந்து போட்டு சேர்த்தோம் அப்படின்னா தாராளமாக அஞ்சு மாதத்துக்கு அஞ்சு கிலோ தாராளமான முறையில் கூடும்.
ம், அஞ்சு கிலோ கூடும். அப்போ பரவாயில்லையே.
ஆமாம், பார்க்குறத பொறுத்து.
ஆ கூடாது.
வெள்ளாட்டங்குட்டி வந்து அப்படி கூடாது. செம்பரி குட்டி வெள்ளாட்டங்குட்டி வந்து குறைஞ்ச ஒரு ஆறு மாதம் வளர்த்தா தான் காசு. இது மூணு மாதத்துக்கு ஒருக்கா அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம், வெயிட்டு கூடிக்கிட்டே இருக்கும்ண்ணே.
ஆமாண்ணே, கூடும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா விற்றுக்கிட்டே இருக்கணும்.
அப்போ இதை வாங்கி ஒரு அஞ்சு குட்டி வாங்கி விட்டா நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆமாண்ணே, ஒரு பத்து குட்டி குறைஞ்சதா ஒரு பத்து குட்டியாவது வேணும். அப்போ தான் கொஞ்சம் சம்பளத்துக்கு சரியாக இருக்கும்.
அது பொட்டு குட்டி தானே நல்ல கொஞ்சம் விலை போகும்.
ஆமாண்ணே, பொட்டுக்குட்டி ஆமாண்ணே கொஞ்சம் நல்லது. வேலை தான் கொஞ்சம் பொட்டுக்குட்டி அதிகமாக இருக்கும். மற்றபடி கறி எல்லாமே ஒரே இடம் தான் வரும்.
ம்,
மயிலம்பாறை குட்டி கொஞ்சம் இதோட ரெண்டு கிலோ ஒரு கிலோ கம்மி எடை, க கறி கம்மி.
கறிகாம கூடி குட்டி என்ன பொட்டு குட்டி போட்டு ஒரு ஒரு மாதம் இருக்குமா?
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், ஒரு மாதம் இல்லை இருக்கு.
இருக்காது. சரி, என்ன விலை சொல்கிறீங்க?
நான் ரெண்டு எழுநூறு சொன்னேன்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. சரி, எதுவும் கேள்வி வச்சாங்களா?
ஏழு ரெண்டு இரநூறு கேட்காங்க. ரெண்டு ஐநூறுனா கொடுத்துருவோம்.
ரெண்டு இரநூறுக்கு கேட்குறாங்க. ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
குட்டி நல்லா பருங்கால் குட்டி, குட்டி ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம், ஒரு மாதம் கூட ஆகல, நல்லா இருக்க.
குட்டி நல்லா இருக்கும்.
ரெண்டு குட்டி, ஒன்று வெள்ளை பொட்டு, ஒன்று கராப்போர். நல்லா இருக்குது. கொம்பு கூட இன்னும் வளரல, நல்லா இருக்குது. ரெண்டு எல்லாம் குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க, பதினொன்று வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஐநூறு சொன்னாங்க, பதினொன்றாயிரம் பதினோராயிரம் வாங்கியிருக்கோம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி பதினொன்றுக்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டும் கிடா குட்டி.
ஆமாம், ரெண்டு
இந்த செம்மறி குட்டியெல்லாம் ஏன் வாங்கிட்டு போறீங்க?
செம்ம டக்குன்னு வெள்ளாடோட டக்குன்னு அது வளரும்ண்ணே, உண்டாகும்.
வெள்ளாடு வாங்குவாங்க பெரும்பாலும். ம், டக்குன்னு உண்டாயிரும். ஒரு இதெல்லாம் ஒரு மூணு மாதம் குட்டி இருக்கும்னு எத்தனை மாதம் வளர்ப்போம் வளர்ப்பீங்க?
நாங்கள் ஒரு ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாதம் வளர்த்துருவேன். இப்போ ஆறு மாதம் வளர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆறு மாதத்தில் நம்ம ஒரு ப இப்போ பதினொன்று ப பன்னெண்டு பதினொன்று வாங்கிட்டு போகிறோம்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ள விற்கலாம். பன்னெண்டு டபுள் ஆடாது.
அப்படி டபுளாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சரி சரி. ஆனால் வெள்ளாடு அந்த வெயிட் வராது இல்லை?
நம்ம வெள்ளாடு லேட் ஆகும்.
ஆ, லேட் ஆகும். இந்த மாதிரி வளர்த்து விற்றுருக்கீங்களா? இதுதான் ஃபஸ்ட் டைம் என்ன?
தம்பி எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? சத்தியமலை பக்கத்தில் சங்கடாங் சங்கடாங்குளம். இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, அந்த பொறுங்குட்டி அந்த அதுல
இதுவும் இதுவும் வாங்கியிருக்கீங்க. சரி, இது என்ன ஆடு? மயிலம்பாடியா?
மயிலமாடி கிராஸ்
my Mayilampadi cross. சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினெட்டு ஐ பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ஐநூறு வாங்கியிருக்கு.
சரி, பதினஞ்சு ஐநூறு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, வெட்டுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
இது என்ன இதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க? வெட்டு வெட்டுக்கு வாங்கியிருக்காங்க. எத்தனை கிலோண்ணே இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். அப்போ விலை பரவாயில்லையா?
இருபத்தஞ்சு கிலோக்கு மேலதான் இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். பதினஞ்சு ரூபான்னா அப்போ விலை பரவாயில்ல.
பதினஞ்சு ஐநூறு
பதினஞ்சு ஐநூறுனா விலை பரவாயில்ல உங்களுக்கு. சௌரியம் தான். ஒன்று தான் வாங்குனீங்களா?
கொம்புல எல்லாம் அதான்.
கொம்பு இல்லை, அதனால
அதுக்கு தான் அந்த ரேட்டு.
இல்லைன்னா ரேட்டு
ரேட்டு கூட வரும்.
இருபது ரூபா தான்.
ம், எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை?
பன்னெண்டு குட்டி கொண்டு ரெண்டு குட்டி வித்தாச்சு.
பத்து குட்டி கொண்டு வந்தீங்க, ரெண்டு குட்டி.
பன்னெண்டு குட்டி ஆ பத்து குட்டி வாங்கி ரெண்டு குட்டி கொடுத்தாச்சு.
பத்து குட்டி கொண்டு வந்தீங்க, ரெண்டு குட்டி வித்துருக்கு. சரி, எல்லாமே கடா குட்டி தான்.
ஒரு கடை குட்டி
கடா குட்டி. எந்த ஊர்லேருந்து வரியா?
சோழவரம்.
சோழபுரம், தூத்துக்குடி மாவட்டம் தான்.
ஆமாம் ஆமாம்
ரைட், எல்லாம் ஃபுல்லாக செம்மறியாடு வளர்ப்பு தான். உங்கள் சொந்த குட்டி, சொந்த வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், சொந்த குட்டி வியாபாரி தான், நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமாம்,
சரி, என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க ஜோடி?
ஜோடி பதினொன்று கொடுப்பேன்.
ஜோடி பதினொன்று வந்தால் தான் கொடுப்பியா? அதான் கட்டுப்படியாகிற விலை.
ஆமாம், இப்போ ரெண்டு குட்டி பதினொன்று கொடுத்துருக்கு.
ரெண்டு குட்டி கொடுத்துட்டியா பதினொன்றுக்கு? சரி சரி சரி, வியாபாரம் ஆரம்பிச்சிட்டு. இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சுது?
இந்த இதா இது பதினொன்று நானூறு.
ஆ, எல்லாமே கடா குட்டி. பதினொன்று நானூறு. எல்லாம் கடா குட்டி. ஒரு நாலு மாதம் குட்டி இருக்குமா?
ஆமாம், நாலு மாதம் குட்டி அஞ்சு மாதம் குட்டி இருக்குது. ஒன்று ரெண்டு
ஆ, ஒன்று ரெண்டு அஞ்சு மாதம் குட்டி இருக்கும். பதினாலாயிரத்தி ஐநூறு ஜோடி. நானூறு. வாங்கியிருக்கியா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் போகுது?
கல்லாடி ராம்நாடு.
ராமநாடு கடலாடி. சரி, எப்படி அங்கேருந்து இங்கே வந்து வாங்குறீங்க?
இந்த யூடியூப் சேனலில்
யூடியூப் சேனலை பார்த்தா வாங்குறீங்க. நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா? Tamilar nilam
பார்த்துருக்கேன்.
இல்லையா? எப்படி கடா குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நாலு ஐநூறு ஐநூறு.
நாலு ஐநூறு. எப்படி விலை பரவாயில்லையா? எப்படி அங்கேருந்து இங்கே வந்து வாங்குறீங்களா? எப்படி விலை பரவாயில்லையா? அங்கேருந்து இங்கே வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
இது வந்து பொட்டுக்குட்டி நல்லா சண்டை போடும்.
ஓ, முட்டுக்காண்டி ட்ரைனிங் பண்ணுறது. அப்போ முட்டுக்கு இந்த மாதிரி வளர்த்து இது பண்ணியிருக்கீங்களா?
ஆ,
இந்த பொட்டுக்குட்டி வந்து எப்படி நிற்கும்?
நல்லா உயரமாக வருண்ணே.
சரி,
நல்லா சண்டை ஐம்பது இடம் நின்று அடிக்கும்.
ஆ, ஐம்பது முட்டுலாம் நின்று.
ஆ, நல்லா முட்டும்.
சரி, ஆ,
அதனால் அந்த குட்டியை விரும்புவேன்.
அதனால அந்த குட்டி விரும்பி வாங்கி போவீங்களா?
ஆ,
நல்ல பயிற்சி எத்தனை மாதத்துலேருந்து ஆரம்பிப்பீங்க?
அது ரெண்டு வரல ஒரு ரெண்டு கொம்பு ஒரு ஒன்று போட்டு.
ரெண்டு கொம்பு உருவனுக்கு அப்புறம் தான் பயிற்சியே கொடுப்பீங்க.
ஆ, அப்புறம் தான்.
சரி, இந்த குட்டியெல்லாம் சேல்ஸ் முடிஞ்சிட்டு எல்லாமே ஒரு நாலு மாதம் குட்டி இருக்கும். இது மயிலம்பாடியில் கிராஸு வெளிச்சி அது அப்படிம்பாங்க. எல்லாம் ஜோடி வந்து ஒரு பன்னெண்டாயிரம் சொல்லி பதினோராயிரத்துக்கு விலை முடிஞ்சிட்டு. இது வழக்கமாக கொண்டு வர்ற வியாபாரி தான். உள்ளேருந்து தூக்கிட்டு வந்து வெளியே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த தம்பி தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அவன் தான் குட்டியோட ஓனர், எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாம் விலை முடிச்சிட்டாங்க, நேரத்தோடய விலை முடிச்சிட்டாங்க. குட்டிலாம் நல்ல குட்டி. இது எல்லாமே வெளியூர் போகுது இந்த குட்டிலாம். ரெண்டு கடா குட்டியா? ரெண்டும் கடா குட்டி நல்லா இருக்கு. என்ன விலை சொல்கிறீங்க?
பன்னெண்டாயிரம்.
ஆமாம்.
எதுவும் விலை கேட்குறாங்களா?
ஆ, பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க.
பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க. கொடுக்காம வச்சிருக்கீங்களே, அப்போ இன்னும் எவ்வளோ வேணும்?
இன்னும் கொஞ்சம் மேலே ஒரு ஆயிரம் தொத்துனா கொடுக்கலான்னு பார்க்கோம்.
இன்னும் குட்டிக்கு ஐநூறுரூவா வேணும், வந்தால் கட்டுப்படி ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த குட்டியோட சிறப்பு சொல்லுங்கள். நம்ம எட்டயபுரம் பொட்டு குட்டியோட சிறப்பு எப்படி வளரும் அந்த மாதிரி சொல்லுங்கள்.
அது நல்லா வளரும்.
வெயிட் நல்லா இருக்கும்.
ம் எவ்வளோண்ணா எப்படி வெயிட் போடும் மற்ற குட்டிகளோட?
வெயிட்னா வெயிட் நல்லா இருக்கும், முதுகுப்பிடி நல்லா இருக்கும்.
ம் ம்
விற்கும் போது வந்து முப்பது ரூபா விற்கலாம்.
நல்லா வளர்த்தனா முப்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
ரெண்டு பல்லு போடும் போது விற்கலாம்.
ரெண்டு பல்லு போடும்போது ரெண்டு பல்லும் போதுனா இடம் என்ன வரும்?
இடம் வந்து முப்பது முப்பது வரும்.
முப்பது வந்துடும். எத்தனை குட்டி கொண்டு வந்தியா?
குட்டி இருபது கொண்டு வந்து
இருபது குட்டி போட்டாச்சா எல்லாம்?
இந்த ஆறு இடக்கு
இந்த ஆறு தான் கிடக்கு. இந்த இளங்குட்டி விலை சொல்லுங்க.
ரெண்டாயிரம் ரூபா சொன்னேன்.
ரெண்டாயிரம் ரூபா. கடா குட்டியா எப்படி?
கொட்டை
பொட்டை கரும் பொட்டு ரெண்டாயிரம் ரூபா சொல்றீங்க. எதுவும் கேட்டாங்களா?
கேட்காங்க. ஒரு குட்டி ஒன்று ஆயிரம் ரூபா கிடையாது.
ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க. கட்டுப்படி ஆகலை.
பத்தாது.
நம்ம குட்டியெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது இன்னைக்கு ஜோடி?
ஜோடி ஒம்பது அறநூறு.
ஒம்பது அறநூறுனா ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குமா?
ரெண்டு மாதம் குட்டி இருக்கு.
ரெண்டு மாதம் குட்டி இருக்கும். ஒன்பதாயிரத்தி அறநூறு. எல்லாம் கடா குட்டிகள். இது எல்லாம் புருவையா? ஃபுல்லாக புருவை தான். ஒரு சின்ன குட்டி, ரெண்டு பெருசு இருக்கு. சரி, என்ன விலைக்கு கொடுத்தீங்க? எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து பத்து தான். விலை பரவாயில்லையா? மூணு, ரெண்டு பெருசு ஒரு குட்டி, மூணு சேர்த்து பத்தாயிரம் ரூபா. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டினே.
ரெண்டு குட்டி. என்ன குட்டிலாம்?
செம்பரி குட்டி ஒன்று, வெள்ளை குட்டி வெள்ளாடு குட்டி.
பொட்டு குட்டி ஒன்று வந்து ஒரு வெள்ளை குட்டி ஒன்று.
ஆமாம், செம்பரி குட்டி கிடா குட்டி,
இது செம்மறி குட்டி, கடா குட்டி,
வெள்ளாட்டை குட்டி, பொட்டை குட்டி.
பொட்டு குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டு நூறு.
ரெண்டாயிரத்தி நூறு.
ம்
சரி, இந்த குட்டி ஏன் வாங்குறீங்க? என்ன யூஸ்?
சண்டைக்கு சண்டை கிடையாது.
சண்டைக்கு நல்லா நிற்குமா சண்டை?
ஆ,
சொல்லு, இது எப்படி நல்லா நிற்கும்?
வளர்ப்பை பொறுத்து தானே இருக்கு.
மற்ற மற்ற செம்மறி கடை விட இது எப்படி நல்லா நிற்கும் சண்டையில்?
எட்டையாயிரத்து குட்டி சந்தை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
குட்டி மனசா இருக்கும், குட்டி மனசா இருக்கும்.
முட்டெல்லாம் ஆ மனசா இருக்கும்ண்ணா.